எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் 2025ஆம் ஆண்டு மே மாதம் நடக்கவிருக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி ஒவ்வொரு ராசினருக்கும் எப்படிப்பட்ட பலாபலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத மொத்தமாக இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதாவது மேஷம் முதல் மீனம் வரை உங்கள் ஜாதகத்தில் நடப்பு தசை அப்படிங்கிறது ராகு தசையாகவோ அல்லது ராகு புத்தியாகவோ கேது தசையாகவோ அல்ல கேது புத்தியாகவோ இருந்தால் மட்டும்தான் இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில் சில இம்பேக்ட் அப்படிங்கிற விஷயம் பண்ணும். அப்படி வந்து உங்கள் ஜாதகத்தில் ராகு தசையும் கிடையாது, ராகு புத்தியும் கிடையாது, கேது தசையும் கிடையாது, கேது புத்தியும் கிடையாது அப்படின்னா இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறத நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணணும் அப்படிங்கிற நெசசரி அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா உங்களுடைய ஜாதகத்துக்கு ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கவே கொடுக்காது. புரியுறதுங்களா? உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசையோ நடக்கக்கூடிய புத்தியோ ராகுவோடையோ அல்லது கேதுவோடையோ அந்த கோச்சாரத்தில் நடக்கக்கூடிய கிரகப்பெயர்ச்சி எல்லாமே அப்படி தான். அந்த தசா புத்தி நடக்கும்பொழுது அது நமக்கு இம்பேக்ட் அப்படிங்கிற விஷயம் பண்ணும். அது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி. அப்படி அந்த தசா புத்தி அப்படிங்கிற விஷயம் இல்லவே இல்லை அப்படின்னா அது நமக்கு மேஜரான ஒரு இம்பேக்ட் அப்படிங்கிற விஷயத்தை உங்க நம்மளுடைய ஜாதகத்துக்கு கொடுக்காது அப்படிங்கிறத மட்டும் ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் மைண்டில் வந்து எடுத்துக்கோங்க. சரி, இப்போது நம்ம மேஷ ராசிக்கு இந்த 2025 இந்த பயிற்சி அப்படிங்கிறத மாறும்பொழுது ராகு கேதுக்கள் மாறும்பொழுது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசிக்கு 11ஆம் இடத்துல ராகு வராரு, 5ஆம் இடத்துல கேது வராரு. அப்போ 11ஆம் இடம் அப்படிங்கிறது ராகு. ராகு வந்து எப்பொழுதும் எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்த வந்து விரிவுபடுத்துவாருன்னு அர்த்தம், அதாவது அதிகப்படுத்துவார்னு அர்த்தம். கேது எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்த வந்து சுருக்குவார்னு அர்த்தம், அந்த இடத்த வந்து குறைப்பார் அப்படிங்கிறது அர்த்தம். இப்போ 11ஆம் பாவத்தில் இருக்கிறதுனால மேஷ ராசிக்கு நிறைய ஆசை அப்படிங்கிற விஷயம் உங்களுடைய ஜாதகத்துக்கு வரும். லாபம்னு சொல்லுவோம். உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்தவரைக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்பட்ட நிறைய விஷயங்கள் அப்படி நடக்க போகிறது அப்படிங்கிறத சொல்லலாம். உங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் அப்படி இருக்குமான்னு கேட்டால் அந்த சந்தோஷம் அப்படிங்கிறத மட்டும் ஏதோ மிஸ் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். அதே போல் உங்களுடைய ஜாதக அமைப்பின்படி நீங்கள் இந்த காலகட்டத்தில் கட்டாயம் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். உங்கள் குழந்தைங்களால் சில பிரச்சனைகள் சில தொல்லைகள் அப்படி வருவதற்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் காதல் வயப்படுவதற்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் அப்படி இருக்குது. ஆனால் நீங்கள் விரும்பின பெண்ணை திருமணம் பண்ண முடியுமா, நீங்கள் விரும்பின ஆணை திருமணம் பண்ண முடியுமா அப்படின்னா அதற்குண்டான பாசிபிலிட்டிஸ் அப்படி மிகவும் குறைவாகத்தான் இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். இதே வந்து ரிஷபராசியை பொறுத்தவரைக்கும் ரிஷபராசிக்கு 10ஆம் இடத்துல ராகு வராரு, 4ஆம் இடத்துல கேது வராரு. 10ஆம் பாவம் அப்படின்னு கர்மஸ்தானம்னு சொல்லுவோம். ராகு வந்து 10ல் வராருன்னா 10ல் பாம்பு இருப்பது பலம்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து பணம் அப்படிங்கிறது பல வழியில் வரும்னு சொல்லுவாங்க. அப்போ ராகு அப்படிங்கிறது மாறினதுக்கு பிறகு இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு ஃபினான்ஷியலாக ரொம்ப நல்லா இருக்க போகுது அப்படிங்கிறத சொல்லலாம். ஆனால் அந்த அனுபவிக்கக்கூடிய தன்மை இருக்குமான்னு கேட்டால் அனுபவிக்கக்கூடிய தன்மை சற்று குறைவாகவே இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். குடும்பத்தை விட்டு கொஞ்சம் விலகி போகிற மாதிரி இருக்கும். குடும்பத்தை விட்டு கொஞ்சம் விலகி போனாலும் சம்பாதிக்கிறதுக்காக மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அதே போல் உங்களோட ஹெல்த் அப்படிங்கிறது கொஞ்சம் கவனமாக கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துங்க. உங்களுடைய தாய் தந்தையரோட உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிற விஷயத்தின் மேலே கொஞ்சம் கவனம் வைப்பது நல்லது.
இதே மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கு 9ஆம் இடத்துல ராகு, 3ஆம் இடத்துல கேதுவும் வரப்போகிறாங்க. நீங்கள் ஒரு செயலை செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக செஞ்சிடணும். யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் செய்ய முடியாது. உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் அப்பாவுக்கு கொஞ்சம் ஹெல்த்தில் ப்ராப்ளம் வருவதற்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதே போல் உங்கள் பேரில் தேவையில்லாத வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் அப்படிங்கிற விஷயம்லாம் வரதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அந்த ராகுவுக்கு குரு பார்வைங்கிறது கிடைக்கும். உங்கள் ராசியின் மேலேயே உட்காந்து பார்ப்பாரு அப்படிங்கிறதுனால இது ஒரு மேஜர் இம்பாக்ட் கொடுக்காது. உங்களுக்கு ஒரு இண்டிகேஷன்ஸ் அப்படின்னு முன்னாடியே உங்களுக்கு கிடைக்கும். அதாவது ஒரு செயல் அப்படி நடக்கிறதுக்கு முன்னாடி இது இப்படி தான் நடக்க போகுது, இது இப்படி தான் இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அந்த இண்டிகேஷன் அப்படிங்கிற விஷயத்தை கரெக்டாக எடுத்துகிட்டு நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். இதே வந்து கடகராசியை பொறுத்தவரைக்கும் கடகராசிக்கு 8ல் போய் ராகு மறையிறாரு, 2ஆம் இடத்துல கேது வராரு. 8ல் போய் ராகு மறையிறதை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்துக்கு நல்லது தான். உங்கள் ஜாதக அமைப்பின்படி உங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். குழந்தை பேர் அப்படின்னு இருக்கிறது நிறைய பாசிபிலிட்டிஸ் அப்படின்னு இருக்குது. உங்களோட வார்த்தையை மட்டும் சரியாக பிரயோகப்படுத்துங்க. யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. நீங்கள் பேசுகிறத மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்க, இல்லைனா வந்து வாக்கு கொடுக்கறத மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்க, பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்க, உங்கள் குடும்ப விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கான்ஷியஸாக இருந்தால் மட்டும் போதும். கடகராசிக்காரங்களுக்கு ஒன்றும் மேஜரான இம்பாக்ட் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு கொடுக்காது அப்படின்னு சொல்ல முடியும். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு 7ஆம் இடத்துல ராகு வருவார், ராசியின் மேலே கேது வருவார். அப்போ குடும்ப வாழ்க்கையில் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள் அப்படின்னு வருவதற்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நீங்கள் வந்து பார்ட்னர்ஷிப்பில் ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுடைய ஜாதகத்துக்கு வரும். உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கக்கூடிய நபருக்கு வந்து உடம்பு முடியாமல் ஹாஸ்பிட்டலைஸ் அப்படிங்கிற ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. கொஞ்சம் ஹெல்த் ரிலேட்டடான விஷயத்தில் கொஞ்சம் கான்ஷியஸாக கொஞ்சம் கவனமாக இருப்பீங்க. அதே போல் உங்கள் குடும்பத்தை விட்டு கொஞ்சம் விலகி போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு வரும். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய உறவுகளில் வந்து நிறைய சிக்கல்கள், நிறைய பிரச்சனைகள் அப்படின்னு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அமைதியாக விட்டு கொடுத்து போகலை அப்படின்னா அது நிறைய இம்பாக்ட் அப்படி விஷயம் கொடுக்கும் அப்படிங்கிறத நல்லா புரிஞ்ச ஒரு நபர் தான் நீங்கள். இந்த காலகட்டத்தில் உங்களை மீறி சில விஷயங்கள் அப்படிங்கிற விஷயம் நடக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக உங்கள் குடும்ப விஷயத்தில் இருக்கிறது நல்லது. இதே வந்து கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்காரங்களுக்கு 6ஆம் இடத்துல வந்து ராகுவும் 12ஆம் இடத்துல கேதுவும் வருவார். அப்போ உங்கள் ஜாதகத்துக்கு தூக்கமின்மை அப்படிங்கிற பிரச்சனை அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு வரும். ஹெல்த் ரிலேட்டடான விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே போல் உங்கள் ஜாதகத்துக்கு ஒரு சர்வீஸ் ரிலேட்டடான செக்டார், சர்வீஸ் ரிலேட்டடான ஃபீல்டு அப்படிங்கிற விஷயத்தை செய்கிறது நல்லது. அதே போல் நீங்கள் வந்து இந்த சமூக சேவை அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் செஞ்சீங்கன்னா அது உங்களோட லைஃப்பில் ஒரு நல்ல ஒரு சேஞ்ச் அப்படிங்கிறது கொடுக்கும். உங்களுக்குள்ள ஒரு மன நிறைவு அப்படிங்கிற விஷயம் இல்லாத ஒரு தன்மை அப்படின்னு சொல்லி உங்களோட ஜாதகத்துக்கு கொடுக்கும். உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு இருந்ததுன்னா இந்த காலகட்டத்தில் ஒரு சர்ஜரி அப்படிங்கிற விஷயம் நடந்து அதற்கான சரியான ஒரு சொல்யூஷன் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு கொடுக்கும். மருத்துவ செலவு அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது அப்படிங்கிற சொல்லலாம். இதே வந்து துலா ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் துலா ராசிக்காரங்களுக்கு 5ஆம் இடத்துல ராகுவும் 11ஆம் இடத்துல கேதுவும் வரப்போகிறாங்க. அப்போ உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து கண் விழித்து வேலை பார்க்கக்கூடிய ஒரு தன்மை உங்களுடைய ஜாதகத்துக்கு கொடுக்கும். அதாவது வேலை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக செய்வீங்க. உங்களுக்குள்ள ஒரு பய உணர்வு அப்படின்னு இருந்துக்கிட்டே இருக்கும். என்ன நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு மனக்கவலை அப்படிங்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை நிறைய தவறுகள் அப்படி விஷயம் செய்ய வைக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஒரு செயலை செய்வதற்கு முன்னாடி இந்த செயல் நமக்கு தேவையா, நமக்கு அவசியமா அப்படிங்கிறத யோசிச்சுட்டு அதன் பிறகு அந்த செயலை வந்து தொடங்குவது, அந்த செயலில் வந்து முடிப்பது அப்படிங்கிறத வந்து செய்யுங்க. எதையுமே வந்து தொலைநோக்கு பார்வையோடு பாருங்கள். ரொம்ப க்ளோஸாக வச்சு பார்க்காதீங்க ஒரு விஷயத்தை. அது உங்களுக்கு தேவையில்லாத ஒரு டிப்ரெஷன் அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்குங்க.
இதே வந்து விருச்சக ராசிக்கு பொறுத்த வரைக்கும் விருச்சக ராசிக்காரங்களும் 4ஆம் இடத்துல ராகு வருவார். அதே போல் 10ல் வந்து கேது அப்படிங்கிறது வருவார். உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன வேலை செய்கிறோம், எப்படி செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்துக்கு வந்துடும். உங்களோட அம்மாவுக்கு கொஞ்சம் ஹெல்த்தில் ப்ராப்ளம் முடிச்சு இந்த காலகட்டத்தில் வரும். அதே போல் உங்களோட சுகம் அப்படிங்கிற கெடும்னு சொல்லலாம். அதாவது எல்லாமே இருக்கும், வீடு, வண்டி, வாகன யோகம் அப்படின்னு சொன்னால் நல்லாவே இருக்கும். ஆனால் உங்களுக்குள்ள ஒரு மன நிறைவு, மன திருப்தி அப்படின்னு இல்லாமல் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது. பண விரயம் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது. அதே போல் சுப செலவுகள், சுப விரயங்கள் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வீடு வாங்கக்கூடிய யோகமோ இல்லைனா வீடு கட்டக்கூடிய யோகமோ உங்களோட ஜாதகத்தில் இருக்குது. இல்லை ஒரு காராவது வாங்கக்கூடிய சூழ்நிலை அப்படின்னு இந்த காலகட்டத்தில் இருக்குது அப்படிங்கிற சொல்லலாம். அடுத்து தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரங்களுக்கு 3ஆம் இடத்துல ராகுவும் 9ஆம் இடத்துல கேதுவும் வருவாங்க. அப்போ உங்கள் ஜாதகப்படி உங்கள் அப்பாவோட ஹெல்த்தில் வந்து கொஞ்சம் பிரச்சனை அப்படின்னு வருவதற்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது நீங்கள் எந்த ஒரு செயல் அப்படிங்கிற விஷயம் நீங்கள் செய்யணும்னு நினச்சாலும் தைரியமாக துணிச்சலாக நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அது நடக்கும். ஆனால் நீங்கள் யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த செயல் அப்படின்னு நடக்காது. உங்களுக்குள்ள ஒரு மன போராட்டம் அப்படிங்கிறது வருவதற்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் அப்படின்னு இந்த காலகட்டத்தில் இருக்குது. அது உங்களுக்கு என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. உங்களுடைய ஜாதகத்துக்கு ராகு தசை அப்படின்னு நடந்துட்டு இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது நீங்கள் ட்ராவல் பண்ணுறது நல்லது. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது நீங்கள் ட்ராவல் பண்ணீங்கன்னா, அதாவது எக்ஸ்ப்ளோர் பண்ணீங்க அப்படின்னா அது உங்களோட லைஃப்பில் ஒரு பெரிய ஒரு சேஞ்சஸ் அப்படிங்கிற விஷயத்தை உங்களுடைய ஜாதகத்துக்கு கொடுக்கும். மாறாக வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சி இருந்தால் அது கட்டாயம் அது உங்களுக்கு தேவையில்லாத இம்பாக்ட் அப்படின்னு விஷயத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்குங்க. இதே நீங்கள் மகர ராசியாக இருக்கீங்கன்னா மகர ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகும் 8ஆம் இடத்துல கேதுவும் வருவாங்க. 8ல் போய் கேது மறைவது நல்லது. 2ஆம் பாவத்தோட ராகு அப்படிங்கிறது வரும்பொழுது நீங்கள் வார்த்தையை விட்டுட்டு அதுக்காக நீங்கள் ரொம்ப வருத்தப்படுவீங்க, ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எந்த விஷயம் பேசுகிறதுக்கு முன்னாடி யோசிச்சுட்டு இது நமக்கு தேவையா, இது நமக்கு அவசியமா அப்படிங்கிறத யோசிச்சுட்டு பேசுங்க. குடும்பத்தை விட்டு விலகி கொஞ்சம் தூரமாக போகிற மாதிரி சூழ்நிலை அப்படி உங்களுடைய ஜாதகத்துக்கு வரும் வேலை நிமித்தமாக. அப்படி நீங்கள் போகிறது அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். உங்கள் ஜாதக அமைப்பின்படி உங்களுடைய ஜாதகம் இப்போ நடக்கிறது வந்து சனி தசையாக இருந்தது அப்படின்னா அது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு யோகமான ஒரு காலகட்டமாகவே இருக்கும். சனி புத்தியாக இருந்தாலும் கூட நல்ல ஒரு யோகமான ஒரு காலகட்டமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். இதே வந்து கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்கு ராசியின் மேலேயே ராகு அப்படின்னு வருவார், 7ஆம் பாவத்தில் கேது அப்படிங்கிற விஷயம் வருவார். உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பொன்னான ஆண்டாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய கடன் அப்படிங்கிற விஷயம் வச்சுருந்துருப்பீங்க. இந்த கடன் அப்படிங்கிறத அடைப்பதற்கு உண்டான அந்த சாத்தியக்கூறு அப்படி விஷயம் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கும். நீங்கள் ஆசைப்பட்ட நிறைய விஷயங்கள் அப்படி விஷயம் உங்களுடைய ஜாதகத்துக்கு நடக்கும். உங்கள் மனசில் வந்து எப்பவுமே ஒரு செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படி இல்லாமல் இருந்துகிட்டே இருக்கும். இந்த காலகட்டத்தில் அப்படி எதுவும் இல்லாமல் ஒரு செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படி உங்களுடைய ஜாதகத்துக்கு கிடைக்கிறது நிறைய பாசிபிலிட்டிஸ் அப்படி உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது. 7ஆம் பாவத்தோடு அந்த கேது அப்படிங்கிற தொடர்பு இருக்குது அப்படிங்கிறதுனால யாரையும் நீங்கள் முழுசாக நம்பி ஒரு செயலை செய்ய முடியாது. நீங்கள் இன்னொருத்தர் எப்பவுமே நம்புற ஒரு நபர் கிடையாது. அது வந்து உங்களுக்கு இன்னும் ஒரு கிளாரிட்டி அப்படிங்கிற விஷயத்தை உங்களுடைய ஜாதகம் இந்த ராகு கேது அப்படி மாறினதற்கு பிறகு கொடுக்கும். உங்களோட தூக்கமின்மை அப்படிங்கிற பிரச்சனை மட்டும் தான் உங்களுக்கு ரொம்ப அதிகமான இம்பாக்ட் அப்படி விஷயத்தை உங்களோட ஜாதகத்துக்கு கொடுக்கும். அதை மட்டும் நீங்கள் சரி செஞ்சிட்டீங்கன்னா போதும், ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமாகவே உங்களுடைய ஜாதகத்துக்கு இருக்கும். ஹெல்த் மேலே கொஞ்சம் அக்கறை அப்படிங்கிற விஷயம் வச்சுக்கோங்க. ஃபிசிக்கலாக சில ஒர்க் அவுட் அப்படிங்கிற விஷயம் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க.
எது இருந்தாலும் ஓகே அப்படிங்கிற ஒரு மனநிறைவோடு இருந்தீங்கனாலே இந்த 2025ஆம் ஆண்டு இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு உங்களுக்கு பெரிய ஒரு சேஞ்ச் அப்படிங்கிறத கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதே வந்து மீனராசியை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்காரங்களுக்கு 12ஆம் இடத்துல ராகு வருவார். அதே மாதிரி 6ஆம் பாவத்தில் கேது வருவார். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு வருதுன்னு நினச்சிக்கோங்களேன், அது என்ன ஏது அப்படிங்கிறத ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பர்ட் அப்படிங்கிறத சொல்லணும் அப்படின்னு நினைங்க. நீங்களாக ஒரு விஷயத்தை மனசில் நினச்சிக்கிட்டு நீங்களாக வந்து இது இப்படி தான் இருக்கும், இது இப்படி தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாக ஒரு கற்பனை பண்ணி ஒரு விஷயத்தை பண்ணவே பண்ணாதீங்க. அது உங்களுக்கு தேவையில்லாத இம்பாக்ட் அப்படின்னு உங்களோட ஜாதகத்துக்கு கொடுக்கும். தூக்கமின்மை அப்படிங்கிற பிரச்சனை தான் உங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப பெரிய ஒரு இம்பாக்ட் அப்படின்னு விஷயத்தை உங்களுடைய ஜாதகத்துக்கு கொடுக்கும். தூக்கம் அப்படிங்கிற விஷயம் வருவதற்கு உண்டான முயற்சியை வந்து நீங்கள் செய்யுங்க. அதிகமாக ஃபிசிக்கலாக ஒர்க் அவுட் அப்படிங்கிற விஷயம் செய்யுங்க. இந்த மாத்திரை மருந்து அப்படிங்கிற விஷயத்தை நோக்கி போகாதீங்க தூக்கமின்மை அப்படிங்கிற பிரச்சனைக்காக. ஏன் அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கூடிய மருந்து அப்படிங்கிறது உங்களுக்கு இம்பாக்ட் அப்படின்னு கொடுக்கறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் அப்படின்னு உங்களோட ஜாதகத்தில் இருக்குது. எதுவுமே வேகமாக நடக்கலையே அப்படிங்கிற ஒரு கவலை, ஒரு பெரிய ஒரு டென்ஷன் அப்படின்னு உங்களோட ஜாதகத்துக்கு இருக்கும். இந்த காலகட்டம் அப்படி தான் இருக்கும். கண்டிப்பாக எதுவுமே வேகமாக நடக்கவே நடக்காது. அப்போ வேகமாக நடக்கலை அப்படின்னு நினச்சி நீங்கள் யோசிக்கிறதுனால அது வந்து ஒரு நன்மை அப்படின்னு கொடுக்க போகிறது கிடையாது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சாலே போதும். அதே போல் 6ஆம் பாவத்தோட கேது அப்படிங்கிற விஷயம் இருக்கும்பொழுது நிறைய மறைமுகமான எதிரிகள் அப்படின்னு உங்களோட வாழ்க்கையில் வருவாங்க. மறைமுகமான எதிரிகள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முதுகுக்கு பின்னாடி தான் பேசுவாங்க, உங்கள் முகத்துக்கு முன்னாடி பேச மாட்டாங்க. அப்படிங்கிற காரணத்தினால அவங்கள நினச்சி கவலைப்படணும் அப்படிங்கிற அவசியம் அப்படிங்கிறது கிடையாது அப்படின்னு மட்டும் புரிஞ்சுக்குங்க. எது நடந்தாலும் உங்களோட ராசி அதிபதி அப்படிங்கிறது உங்களோட ஜாதகத்தில் வலுத்திருக்கிறாரு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து முன்னாடி அது தெரிய வருவதனால அதை நீங்கள் ஈஸியாக வந்து கடந்து வந்துடுவீங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்ல முடியும். எமோஷ்னலாக எந்த இடத்துலையும் முடிவு எடுக்காதீங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு அப்படிங்கிறது எமோஷ்னலாக இருந்ததுன்னா அது கட்டாயம் உங்களையும் பாதிக்கும், உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்களை பாதிக்கும் அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் இதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றினா உங்களோட மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ் உங்களுக்கு தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு 1000 1500 வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு 10-15 வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள். நிச்சயமாக ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், 9962410058. நன்றி, வணக்கம்.